அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 3/1/2025 மார்கழி மாதத்து வெள்ளிக்கிழமையில் சதுர்த்தி. சங்கடகர நாயகனை வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான நாள் மார்கழி 19ஆம் நாளில் சதுர்த்தி திதி அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சும பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். வருகிற தை அமாவாசை என்று பித்ரு தோஷம் நீங்க, அதை மாதிரி முன்னோர் சாபம் நீங்க, நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும், ஜெபமணி மாலைகள், அனைத்து ஜெபமணி மாலைகளும் நம்மிடம் கிடைக்கும். ஜெபமணி மாலைகள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் வெந்தயமும் இப்போ டிஸ்பிளேல பார்க்குறீங்க இல்லையா, இந்த மந்திரமும் மட்டும்தான். வெந்தயத்தை 2 அகல் விளக்குல எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு அகல் விளக்குல வெந்தயத்தை போட்டு அதன் மீது ஒரு அகல் விளக்கு வைக்கணும். அதை மாதிரி இன்னொரு அகல் விளக்கு எடுத்து அதன் மீது வெந்தயத்தை போட்டு அதன் மீது ஒரு அகல் விளக்கு வைக்கணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். விநாயகருக்கு பிரசாதமாக அவல், பூரி, கடலை, உங்களால் என்ன வேற நைவேத்தியங்கள், சுண்டல், அச்சு வெல்லம், இந்த மாதிரி என்ன வைக்க முடியுமோ அதை வந்து பிரசாதமாக வச்சிருங்க. இப்போ டிஸ்பிளேல தெரியுது பாருங்க. ஓம் சுமூகாய நமக, ஓம் ஏகதந்தாய நமக, ஓம் கபிலாய நமக, ஓம் கஜகர்ணாய நமக, ஓம் லம்போதராய நமக, ஓம் விநாயகாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் கணாதபதயே நமக, ஓம் தூமகேதுவே நமக, ஓம் கணாத்திய யக்ஷாய நமக, ஓம் பாலச்சந்திராய நமக, ஓம் கஜானனாய நமக, ஓம் வக்ரதுண்டாய நமக, ஓம் சூர்பகர்ணாய நமக, ஓம் ஹேரம்பாய நமக, ஓம் ஸ்காந்த பூர்வாய நமோ நமக. இந்த மந்திரம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கக்கூடியதுதான். ஏன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய யாகம் வளர்த்தாலும் முதல்ல விநாயகருக்கு சொல்கிற மந்திரம் இதுதான். இந்த மந்திரத்தை சொல்லி துவங்கும் எல்லா காரியமும் கண்டிப்பாக வெற்றியை பெற்று கொடுக்கும். நாளைக்கு உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் இப்போ நான் சொல்கிற முறைப்படி, அதாவது வெந்தயத்தின் மீது அகல் விளக்கை வைத்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி தீபம் ஏற்றி நான் சொன்ன பிரசாதங்களை வைத்து இந்த மந்திரத்தை சொல்லி விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் மாலை அல்லது வெள்ளருக்கு மாலை சாற்றி வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் சொல்லவே வேண்டாங்க. உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை சங்கடங்களும் சங்கடகர நாயகனால் நிச்சயமாக தீரும். உங்களுக்கு தேவையான பணம் உங்களை வந்து சேரும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பணம் தான் முக்கியமான தேவையாக இருக்குது. இந்த பணத்தை வந்து பெருக்குவதற்கும் தக்க வைப்பதற்கும் நிறைய சூட்சம வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்துட்ருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து 1 அல்லது 3 அல்லது 5ன்னு ஒற்றை படையில் சொல்லுங்கள். கண்டிப்பாக பண வசியம் உங்களுக்கு ஏற்படும். இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வழிபாடு முடிந்த பிறகு அந்த வெந்தயத்தை எடுத்து ஒரு சிறிய மூட்டையாக கட்டி கொண்டு போய் ஓடும் நீரில் போட்டுருங்க. அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது விருட்சத்துக்கு அடியில் போடும்போது அது ஆட்டோமேட்டிக்காக வெந்தய கீரைகளாக வளர ஆரம்பிக்கும். அதை பசு உணவாக எடுத்துக்கும்.
அதனால் உங்களுக்கு 30 முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசியும் கிடைக்கும். உங்கள் எப்பேற்பட்ட கடனும் தீரும், முன்னோர் சாபம் நீங்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவரின் அருளாலும் மகா கணபதியின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.